உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தையிட்டியில் தையிட்டியில் வந்து விகாரைக்கு எதிராக இரண்டு நாட்களாக தொடர்ந்து போராட்டங்கள் நடைபெற்று வருது. அது தொடர்பான காணொளிகளை தான் நான் பார்க்க போகிறோம். இந்த அதுதான் அந்த விகாரங்க, அதுதான் அந்த விகாரை பாருங்க. அது தொடர்பான காணொளிகளை தான் இந்த காணொளி மூலம் பார்க்க போகிறோம். வாங்க காணொளிக்குள்ளே போகலாம்.
ஜாதிவாதி பலே, ஜாதிவாதி பலே, ஜாதிவாதி பலே, ஜாதிவாதி பலே, பக்ஷவாதி பலே, பக்ஷவாதி பலே, பக்ஷவாதி பலே, பக்ஷவாதி பலே, பக்ஷவாதி பலே, பக்ஷவாதி பலே, ஜாதிவாதி பலே, ஜாதிவாதி பலே, நீதி விரோதி பந்தல மினிமருவ பலே, ஜாதிவாதி பலே, பக்ஷவாதி பலே, பக்ஷவாதி பலே, பக்ஷவாதி பலே, பக்ஷவாதி பலே, பக்ஷவாதி பலே, பக்ஷவாதி பலே, ஜாதிவாதி பலே, மினிமர பலே, மினிமர கபதாவே, மினிமர கபதாவே, மினிமர கபதாவே, இடமே விரோத விகாரையை, விரோத விகாரையை, விரோத விகாரையை, விரோத விகாரையை, விரோத விகாரையை, விரோதி பந்தல, நீதி விரோதி பந்தல, ஜாதிவாதி பலே, பக்ஷவாதி பலே, பக்ஷவாதி பலே, ஜாதிவாதி பலே, பக்ஷவாதி பலே, ஜாதிவாதி பலே, பக்ஷவாதி பலே, ஜாதிவாதி பலே, பக்ஷவாதி பலே, மினிமர கபதாவே, ஜாதிவாதி பலே, ஜாதிவாதி பலே, குருந்தோர் மலை, குருந்தோர் மலை, குருந்தோர் மலை, வடுக்கநாறு மலை, வடுக்கநாறு மலை, கன்னியா வெந்நீர் ஊற்று, கன்னியா வெந்நீர் ஊற்று, கன்னியா வெந்நீர் ஊற்று, கன்னியா வெந்நீர் ஊற்று, உருத்திரபுரீச்சரம், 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 தையிட்டு, தையிட்டு, இளந்தமடு மாதவனை, கையெட்டு கையெட்டு. வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும். இந்த மண், இந்த மண், இந்த மண். கையிட்டு, கையிட்டு. சட்டவிரோத திசை விகாரையை, சட்டவிரோத திசை விகாரையை, சட்டவிரோத திசை விகாரையை, சட்டவிரோத திசை விகாரையை.
போலீஸ் அராஜகம். கையெட்டு, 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 கையெட்டு. எமது நிலம், எமது நிலம். வேண்டாம், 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 வேண்டும், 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 வேண்டாம், வேண்டாம்.
வெளியேறு, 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 வெளியேறு. இனப்படுகொலை ராணுவத்துக்கு, இனப்படுகொலை ராணுவத்துக்கு, இனப்படுகொலை ராணுவத்துக்கு. இன இங்க என்ன வேலை? இனப்படுகொலை ராணுவத்துக்கு, இனப்படுகொலை ராணுவத்துக்கு, இனப்படுகொலை ராணுவத்துக்கு, இனப்படுகொலை ராணுவத்துக்கு. அனுர அரசே ஊழலுக்கு துணை போகாது. அனுர அரசே, அனுர அரசே, அனுர அரசே, அனுர அரசே, அனுர அரசே ஆக்கிரமிப்புக்கு துணை போகாது. அனுர அரசே, அனுர அரசே, அனுர அரசே, அனுர அரசே, அனுர அரசே, அனுர அரசே சட்டவிரோத நடவடிக்கைக்கு துணை போகாது. அனுர அரசே, அனுர அரசே, அனுர அரசே. පක්ෂපාතී පොලිස්, පක්ෂපාතී පොලිස්, පක්ෂපාතී පොලිස්, ජාතිවාදී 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 පොලිස්. නීති විරෝධී පන්සලට, නීති විරෝධී පන්සලට, නීති විරෝධී පන්සලට, නීති විරෝධී පන්සලට,
පොලිසියෙන් ආරක්ෂාව, පොලිසියෙන් ආරක්ෂාව, පොලිසියෙන් ආරක්ෂාව, පොලිසියෙන් ආරක්ෂාව.
නීති විරෝධී පන්සලට, නීති විරෝධී පන්සලට, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී ඉඩම இந்த මන්, இந்த මන්, இந்த මන්.
වහා ඉවත් කරනු.
கையிட்டு கையிட்டு வேண்டாம் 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 வேண்டும் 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 வேண்டும். අපේ ඉඩම, අපේ ඉඩම. නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය.
வணக்கம் அண்ணா. என்னென்னா இப்போ டிசிசி மீட்டிங்கில் நடந்ததை சொல்ல முடியும். இதுக்கு நீங்கள் கதைச்ச நீங்கள் நீங்கள் தாராளமாக கதைச்சு கொண்டிருக்கீங்க இந்த சட்டவிரோத கட்டுறதை அகற்ற சொல்லி. ஜனாதிபதி டிசிசி மீட்டிங் வந்த டைமில் தான் இது பற்றி கதை கேட்க என்ன அங்கே நடந்தது?
இந்த தையிட்டி விடயம் வந்து உண்மையிலே இப்போ கிட்டத்தட்ட மூன்று வருஷத்துக்கு மேலாக வந்து நாங்கள் டிசிசி கூட்டங்களிலே வந்து நாங்கள் இந்த பிரச்சனையை வந்து கிளப்பி கொண்டு வாரோம். விசேஷமாக வந்து இந்த அடிக்கல், இந்த சட்டவிரோத விஹாரைக்கு அடிக்கல் நாட்டின அடுத்தடுத்த நாட்களிலே வந்து தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தில் வந்து பிராந்திய ஒருங்கிணைப்பு கூட்டம் நடைபெற்றது. அதில் எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் வந்து இந்த விடயத்தை அந்த கூட்டத்தில் பதிவு செய்து இது உடனடியாக நிப்பாட்ட வேணும் என்ற விடயம் அங்கே பதிவு செய்யப்பட்டு பின்பு அது ஒரு தீர்மானமாக எடுக்கப்பட்டு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு அனுப்பினார். அங்கேயும் இது சட்டவிரோதம் என்று ஜிஏ, தெல்லிப்பளை டிஎஸ், இப்போ வந்து இங்கே இருக்கக்கூடிய உள்ளூராட்சி சபையுடைய தலைவர், மற்றது செயலாளர் எல்லாருமாக வந்து அனுமதி இல்லாமல் கட்டப்படுறதை மட்டுமில்லை, தனியாருடைய காணியில் தான் கட்டப்படுறன்ற விஷயம் பதிவு செய்யப்பட்டது. அப்படி இருக்கவும் வந்து அந்த டி ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் வந்து இராணுவ தளபதி எல்லாரும் இருக்கு. அப்போ கட்ட தொடங்கின உடனேயே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு ஏகமனதாக அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து கட்டக்கூடாது என்ற முடிவெடுக்கப்பட்டும் வந்து இது கட்டப்பட்டது. அப்போ அந்த நேரத்தில் வந்து இது ஒரு உயர் பாதுகாப்பு வலயம், மக்களுடைய குடியேற்றங்கள் வந்து பெரிய அளவில் நடைபெறாத இடத்துல வந்து இங்கே அது ஒரு குறிப்பிட்ட அளவு கட்ட கட்டுமானம் முடிய முடிகிற வரைக்கும் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. எந்த திரும்பவும் வந்து எங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு நிலையில தான் அந்த போராட்டங்களை வந்து திரும்ப வந்து மக்கள் ஆரம்பித்த இடத்துல வந்து நாங்களும் அதில் கலந்து கொண்டோம். இப்போ துரதிருஷ்டவசமாக வந்து இது பெரிய அளவில் வந்து ஏனைய கட்சிகளாக இருக்கலாம், சிவில் சமூக செயற்பாட்டாளர்களாக இருக்கலாம், வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து இது பெரிய அளவில் வந்து எடுபடுகிறது. ஆனால் கடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து ஜனாதிபதி வந்திருக்கவே வந்து இந்த விஷயம் பதிவு செய்யப்பட்டது. நான் நினைக்கிறேன் சில வேளையில வந்து அந்த ஜனாதிபதி வந்ததால் வந்து கணிசமான ஊடகங்கள் அங்கு வருகை தந்திருந்தவை, யூடியூப் செயற்பாட்டாளர்கள் வருகை தந்திருந்தவை. அப்படிப்பட்ட காரணமாக இருக்கலாம். ஆனால் அந்த கூட்டத்திலே வந்து இதே விஷயம் கடந்த மூன்று வருஷமாக நாங்கள் ஒவ்வொரு டிசிபி கூட்டத்திலேயும் வந்து சொல்லிக்கொண்டு வருகின்ற விஷயத்தை தான் ஜனாதிபதி அவர்களுக்கு நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆனால் ஒரு வித்தியாசம் என்னென்றால் அதில் ஒரு சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய நாங்கள் பதிவு செய்த இந்த கருத்துக்களை கொச்சப்படுத்துகிற வகையில் அவருடைய கருத்தை தாண்டி இதில் ஆளுநர் வேதநாயகம் அவர்கள் வந்து ஒரு மிக தவறான ஒரு கருத்தை பதிவு செய்திருந்தார். அதாவது இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் உரிமையாளர்கள் வந்து தங்களை தன்னை சந்தித்ததாகவும் அவர்கள் அனைவரும் மாற்று காணிகளுக்கு வந்து இணங்கினதாகவும் வந்து ஒரு மிக தவறான உண்மைக்கு புறனான ஒரு கருத்தை அந்த இடத்துல வந்து பதிவு செய்திருந்தார். அப்பொழுது நான் உடனே நாங்கள் அந்த மக்களோட தொடர் தொடர்ச்சியாக வந்து தொடர்பில் இருக்கிற ஒரு அமைப்பண்ட வகையில் வந்து நாங்கள் உடனே அதை மறுத்து பதிவு செய்திருந்தோம். ஆனால் நான் நினைக்கிறேன் அவருடைய அந்த தவறான கருத்து தான் எல்லாருக்கும் கண்ணை துறக்க வச்சு. என்றால் எந்தளவு தூரத்துக்கு முதலாவது வந்து ஆளுநர் என்றது ஒரு ஒரு அதிகாரம் முழுக்க வந்து அவருடைய அதிகாரம் வந்து ஜனாதிபதி தயவிலே தான் இருக்கு. ஆகவே அவர் அந்த ஜனாதிபதிக்கும் மத்திய அரசுக்கும் விசுவாசமாக செயல்பட்ட ஒரு நிலைமை நல்ல ஒரு எடுத்துக்காட்டலாக இருந்தது தான் நாங்கள் அந்த பதிமூன்றாம் திருத்தத்திலே ஒரு பிரயோசனம் இல்லை என்று சொல்றோம். சரி, ரெண்டாவது அந்தளவு தூரத்துக்கு போயினும் பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு நாளும் வந்து மாற்றுக்காணிக்கு இணங்காத இடத்திலையும் வந்து அவர்களுடைய பேரிலேயே வந்து ஒரு மாற்றுக்காணிகளுக்கு வந்து இணங்கினதாக வந்து சொல்லப்பட்ட, அதுவும் டிசிசி கூட்டத்தில் வந்து அந்த கருத்து பதிவு செய்கிறாண்டா அந்த இடத்துல அந்த இடத்துல வந்து ஒரு டிசிசி கூட்டம் என்ன ஒருங்கிணைப்பு குழு கூட்டம்ண்டா சும்மா சாதாரண கூட்டம் இல்லை, ஒரு ஜனாதிபதி பங்கு பெற கூட்டம்ண்டா எந்த அளவு தூரத்துக்கு அது முக்கியமண்ட விளங்கி கொள்ளலாம். சரியானே? அப்ப ஒட்டுமொத்த இந்த மாவட்டத்திலே எடுக்க வேண்டிய அனைத்து முடிவுகளும் வந்து அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தான் எடுபடுறது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தில் வந்து ஒரு மிக தவறான உண்மைக்கு முரணான ஒரு பதிவொன்று அங்கே ஏற் ஏற்படுத்த வெளிக்கிட்டதும் அதை நல்ல காலம் வந்து நாங்கள் அதை உடனடியாக வந்து மறுத்ததும் தான் நான் நினைக்கிறேன் எல்லாருக்கும் வந்து கண் துறக்க வச்சது. அதுவும் இந்த ஒரு சில நாட்களுக்குள்ளே வந்து தெற்கில் இருக்கக்கூடிய அகில இலங்கை பௌத்த காங்கிரஸ், ஆல் சிலோன் புத்திஸ்ட் காங்கிரஸ் என்ற ஒரு அமைப்பினுடைய தலைவர், அவர் வந்து அந்த தலைவர் என்றவர் வந்து வாகீஸ்டர் என்று அவர் முன்னைய கோட்டாபய ராஜபக்ச செயலாளராக இருந்து இந்த இனப்படுகொலை செய்த காலத்திலே வந்து தேசிய புலனாய்வு அமைப்புக்கு என்ஐபி நேஷனல் இன்டெலிஜென்ஸ் பியூரோவுக்கு டிரெக்டராக இருந்தவர். என்றால் இது எப்படிப்பட்ட ஒரு ஆளுன்னு நீங்கள் விளங்கிக் கொள்ளலாம். அவர் தான் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார் வந்து யாழ்ப்பாண பிரதேச செயலாளருக்கு, இப்படி இங்கே எட்டு ஏக்கர் இப்போ ஏற்கனவே ஆக்கிரமிக்கப்பட்டு சட்டவிரோதமாக பிடிச்சிருக்கிற ஆறு ஏக்கரை தானே அவர் எட்டு ஏக்கர் என்று அந்த கடிதத்தில் சொல்லியிருக்கார். அதை தாண்டியும் பதினாலு ஏக்கர் அவசியம். இதுதான் நான் நினைக்கிறேன் எல்லாருக்கும் கண் துறக்க வைக்கிற ஒரு விஷயம். இந்த சட்டவிரோதமாக பறிக்கிறது வந்து சும்மா நாங்கள் நிற்கிற மாதிரி ஏதோ விஷயம் தெரியாமல் ஒரு ஒரு விகாரையை வந்து இங்கே கட்டியிருக்கிறோம்ன்றது இல்லை. இந்த விகாரையை வைத்து கொண்டு வந்து இந்த முழு இடத்தையும் பிடிக்கிறதுக்குரிய ஆக்கிரமித்து இங்கே இறுதியில வந்து குடியேற்றங்களை நடத்துறதுக்குரிய அத்திவாரங்களை போடுகின்ற விடயங்களாகத்தான் இந்த விகாரைகள் இன்றைக்கு கட்டப்படுகின்றது. நீங்கள் வடகிழக்கிலே வந்து நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா வந்து கோட்டாபய ராஜபக்ச என்ற காலத்தில், அதாவது இனவாதத்தை உச்சத்துக்கு கொண்டு போகிற கோட்டாபய என்ற காலத்தில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் விகாரைகள் வடகிழக்கில் வந்து கட்டுறதுக்குரிய நிபுணர் குழு ஒன்று நியமிக்கப்பட்டு, டாஸ்க் ஃபோர்ஸ் ஒன்று நியமிக்கப்பட்டு, அது முழுக்க முழுக்க இராணுவமும் பிக்குமாரும் தெற்கை சார்ந்தவர்களாக மட்டும்தான் இருந்தவே தவிர இந்த வடகிழக்கை சார்ந்த தொல்பொருளுக்குரிய நிபுணர்கள் எவரையும் வந்து அதுக்குள்ளே சேர்க்கப்படவில்லை. ஆகவே இது ஒரு இனவாத நோக்கத்தோடு முற்றுமுழுதாக வந்து வடகிழக்கில் வந்து சிங்களமயப்படுத்துறதுக்குரிய வேலை திட்டம் தான் இதன் நோக்கமாக இல்லாட்டி உண்மையிலே வந்து உண்மையிலே அறிந்து இதில் உண்மையிலே பௌத்த மதத்துக்கு சார்ந்த விஷயங்கள் தான் இங்கே இருக்கிறதாக இருந்தால் வந்து இங்கே வடகிழக்கில் இருக்கக்கூடிய தொல்பொருளுக்குரிய நிபுணர்களை வந்து சேர்க்கிறதுல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்க தேவையில்லை. ஆகவே இந்த உண்மை நான் நிற்கிறேன் அந்த என்ன பௌத்த காங்கிரஸுடைய தலைவர் மேலதிகமான காணியை கேட்டிருக்கிறதுக்கும் கிட்டத்தட்ட நானூறு சிங்கள குடும்பங்கள் ஏதோ ஒரு காலத்தில் வந்து இங்கே இங்கே நிரந்தரமாக இருந்ததாக வந்து அப்பட்டமான பொய்யை அந்த கடிதத்தில் வந்து சொல்லியிருப்பதும் அனைத்தும் வந்து நான் நினைக்கிறேன் எங்களோட மக்களுக்கு வந்து நாங்கள் வருஷக்கணக்கில் வந்து சொல்லி கொண்டு வர விஷயத்தை தாண்டி இந்த கடிதங்கள் ஊடாக வந்து வெளிவந்த அந்த உண்மைகள் கண் துறக்க வச்சிருக்கின்றது. எங்களை பொறுத்தவரையில் வந்து எல்லாமே நன்மைக்கு. இன்றைக்காவது காலம் தாமதிச்சாவது நம்முடைய மக்களுக்கு வந்து இந்த ஆபத்துகள் சரியான வகையில் வந்து விளங்கி கொண்டு அதுக்குரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வந்து அதுக்குரிய போராட்டங்கள் ஊடாக ஜனநாயக ரீதியாக அமைதியாக அஹிம்சை வழியிலே வந்து போராடி வந்து எங்களுடைய உரிமைகளை பெறுவதற்கும் பாதுகாப்பதற்கும் உரிய செயல்பாடுகளை நாங்கள் தீவிரப்படுத்துவோம் என்பதில் தான் நாங்கள் எங்களோட மக்களை வேண்டிக்கிறோம்.
இந்த சேனலோட தொடர்புல இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.